சிவநாதம் ஹாய், வாங்க. புது நேமா? நல்லா இருக்கு. சிவா, okay okay. அப்படியோ என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. live வரும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நான் எப்போ live வந்தாலும். ஆமாம், நீங்கள்? நல்லா இருக்கு புது பேர். இன்னைக்கு குருபால் அண்ணாவை காணோம். live வரலையா வரலையான்னு மெசேஜ் பண்ணாங்க. யாரெல்லாம் என் சேனலை டெய்லி வாட்ச் பண்ணுறது? பேர் ரொம்ப பிடிக்கும் ரெட் ரோஸ். ஸ்கூல் படிக்கும்போதெல்லாம் ஒரு ரெட் ரோஸ் தூக்கி வச்சுட்டு போவேன் ஸ்கூலுக்கு போகும்போது. ரொம்ப பிடிக்கும்.
கான் மாதிரி இந்த 90ஸ்ல எல்லாம் இருக்கும்ல தெரியுமா, கல்யாண வீட்டில் எல்லாம் வைப்பாங்க கான், அது மாதிரி தூக்கி வச்சுக்கிட்டு ஒரு சைடில் வச்சுக்கிட்டு. Thank you. Okay okay. Message எல்லாம் வந்துட்டுருக்கு. ஓ, எவ்வளோ ரோஸு! என்ன பண்ணுறது, எடுக்க முடியாத ரோஸை. எவ்வளோ ரோஸ் கொடுத்துருக்கீங்க. அப்போ எல்லாம் ஒரு ரோஸு 10 ரூபா. அப்போ எந்த டைமு? 2007, 2008 அந்த பீரியடு. ஒரு ரோஸ் 10 ரூபா. என்னப்பா லைவ்ல யாருமே இல்லையா? காமிக்கல. எங்கே போயிட்டாங்க எல்லாரும்? என்ன ரோஸ் ரோஸாக வந்துட்டே இருக்கு. என்னங்க என்ன வேணும் கேட்டால் என்ன சொல்கிறது? என்ன தங்கச்சி பாசத்தில் தானே? அப்படின்னா ஓகே. சரியா? உங்களுக்கு ஓகேவா? வாங்க வாங்க உறவுகளே, லைவில் இருக்கவங்க எல்லாம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது தான் நான் live போடும்போது வரும். சும்மா ஒரு ட்ரை. Hi hi.
ஐடி நேமை பாருங்கள், சும்மா ஒரு ட்ரை. வாங்க வாங்க, லைவ்ல இருக்கவங்கெல்லாம். ஆமாம் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? குமுக்குன்னு இருக்கீங்க, அதை எப்படிங்க? சேர்ல தானே உட்காந்துருக்கேன். மணிகண்டன் ஹாய். ஹாய் ஹாய் அப்பா. அப்படியே லைவ்ல இருக்கவங்க எல்லாரும் லைக் போடுங்க. சைடில் மேலே இருக்கும் பாருங்கள் 3 டாட்டு புள்ளி, அதை டச் பண்ணி உள்ளே போய் லைக் போடுங்க. மணிகண்டன், தவறான இடத்துக்கு வந்திருக்கிறீர்கள், சரியான இடத்திற்கு போகவும் நீங்கள். இந்த live அதற்கானதல்ல. மரியாதையை சொல்லும்போதே போகிறது நல்லது. ஓகே, தமிழ் நல்லா புரியும்னு நினைக்கிறேன். தமிழில் தான் டைப் பண்ணியிருக்கீங்க. இந்த ஏரியா நீங்கள்? நானா? கன்னியாகுமரி. நீங்கள்? கண்ணசாமி ஹாய். வாங்க வாங்க. இப்போ இத்தனை பேர் லைவ்ல இருக்கீங்க, லைக்கு போடுங்கப்பா. மேட்டூர் கோயம்புத்தூரா? மேட்டூர் டேமா? ஓ okay okay. Selvan Selva hi, வாங்க. மணிகண்டன் சார் thank you. நீங்கள் மனசார சாரி சொன்னால் ஓகே, பரவாயில்ல. மன்னிப்பு பெரிய மனசு, மன்னிப்பு கொடுக்குற கடவுளுக்கு சமம். கண்ணசாமி மெசேஜ் ஓய். பூசணிக்காய் இல்லை சாப் இல்லைப்பா. ஏன் அப்படி கேட்குறீங்க? குண்டா இருக்கணா? ம்.
செல்வன், ஆமாம் சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? கண்ணுசாமி நெய் Regisha மூஞ்சி புசு புஸ் புசுன்னு இருக்கதா? ம். நான் உங்கள் வகுப்பு தோழன், என்னை ஞாபகம் இருக்கு. ராஜகுமார்னு என் கூட யாரும் படிக்கவில்லையே. எந்த ஊர்? ஃபஸ்ட்டு நான் எந்த ஊருன்னு சொல்லுங்கள், அதுக்கப்புறம் நீங்கள் கேளுங்க. ராஜகுமார்னு இல்லை. நாலாம் வகுப்பா? வாய்ப்பே இல்லை கண்ணா. நான் சவுத் ஆப்பிரிக்கா இருந்து பார்க்குறேன்னு சொல்லலாம். சவுத் ஆப்பிரிக்காவா? வா, ரொம்ப thank you அண்ணா. ஹஸ்பண்ட் என்ன பண்ணுறாருன்னா ஒரு கிட்டாச்சி ஆப்ரேட்டர். சவுத் ஆப்பிரிக்காண்ணா. செல்வா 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 அண்ணா வேலையிலேருந்து டியூட்டி முடிஞ்சிச்சா? கிட்டாச்சி ஆப்ரேட்டர். மேடம் எல்லாம் வேண்டாண்ணா, தங்கச்சி தான். மரியாதை எல்லாம் வேண்டாம். நார்மலாக நல்லதாக பேசினாலே போதும். Okay okay, like போட்டாச்சு. ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணீங்களா? அப்போ தான் நான் live போடுறது டெய்லி நோட்டிஃபிகேஷன் வரும். இனி கொஞ்ச நாளைக்கு கொஞ்சம் அப்படி இப்படி தான் live வரும். என்னாச்சு?
பண்ணியாச்சுங்க. அச்சச்சோ, அது என்ன வேர்டு லாஸ்டில்? Friends. S, done. இப்போ தான் மேடம் வேலை முடிஞ்சுது. Okay okay. சாப்பிட்றதெல்லாம் இனிமே தானா? 11:50 ஆயிடுச்சு. அண்ணா, மேடம் வேண்டாண்ணா, ரொம்ப அந்நியமாக பேசிய மாதிரி இருக்கு. தங்கச்சின்னு சொல்லுங்கள், சிஸ்டர், தங்கச்சி. சவுத் ஆஃப்ரிக்கா ஃபேமிலியாக இருக்கீங்களா இல்லை சிங்கிள் தானா? வாடி போடி ஓகேவா? நோ, வாய்ப்பே இல்லை. வாங்க போங்க. நானும் அதே மாதிரி பேசுகிறேன். அதுக்கு சன்னி லியோன் ஹைட்ரா பாடி. அண்ணா உருட்டாதீங்க, அவங்க பக்கம் எல்லாம் நான் போக முடியாது. 8:45 தானா? Okay okay. சும்மா அப்போ போடி வாடி, போங்க வாங்க. உண்மையா அண்ணா உருட்டாதீங்க அண்ணா, comedy பண்ணாதீங்க. மேடம் வேண்டாம், தங்கச்சின்னு கூப்பிடுங்க. ஓகே, போங்க வாங்க. ஓகே சிவா ஹாய். சரவண சரவண, அதே நான் தான் இந்த அழைப்பு தரும். நீங்கள் ஏன் இப்படியெல்லாம் ஒரே நேரத்தில் பல இடங்களில் தேடியும் கிடைக்காததால் புரியலையே. என்னாச்சு? ஐயோ, என்னமோ ஆகிப்போச்சு.
Okay okay. Sunny Leone மூவிலாம் பார்ப்பீங்க போல. இல்லையே. பிரசாத் சார், உங்கள் பேர் என்ன? Regisha. அதுதான் அழகு. வணக்கம் தெரிவித்து வரும் இரவு நேரங்கள் மட்டும் இல்லை என்பதை. அதுதான் அழகு. வணக்கம் தெரிவித்து வரும் ஹாய் இரவு நேரங்களில் மட்டுமல்ல என்பதை. இல்லையே. குட் நைட், போங்க வாங்க. குட் நைட், தூங்க போகிறீங்களா? ஒவ்வொரு டைமும் டைப் பண்ணிகிட்டே இருங்க, போங்க வாங்க. இப்போ லைவில் இருக்கவங்க லைக் பண்ணுங்கப்பா, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தூக்கம் வரல தான், பட்டு எங்கே என்ன நாங்கள் பண்ண? புக் எடுத்து படிங்க, தூக்கம் வந்துடும். அந்த நாள் ஞாபகம். ஸ்கூல் படிக்கும்போது எப்படி புக் எடுக்கும்போது தூக்கம் வந்திருக்கும் தானே, அதே மாதிரி புக் எடுத்து படிங்க. ஹலோ மேடம், சொந்த ஊர் என்ன ஊர்? கன்னியாகுமரி. அழகிய சிற்ப வடிவங்கள் மற்றும் அவரது கருத்துக்கள் பல இடங்கள் வெற்றி பெற்று மீண்டும். யாரோட கருத்து? நைட்டில் நல்ல புக்கை படிக்க தோணுமா? தூக்கம் வர்றதுக்கு, படிக்கிறதுக்கு இல்லை, மனப்பாடம் பண்ணுறதுக்கு இல்லை, தூக்கம் வர்றதுக்கு.
ஓ, புரிஞ்சுதா? சீக்கிரமாக புக் எடுத்து படிங்க, தூங்கிடலாம். செல்வன் அண்ணா, உங்கள் ஊர் எந்த ஊர்? சொந்த ஊர்? சாப்பிட்டதுக்கு இப்போ டைம். ஓகே அண்ணா, ஓகே அண்ணா, நல்லா சாப்பிடுங்க. நாங்கள் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு எப்படி 1.5 ஹவர்ஸ் ஆயாச்சு. கிருஷ்ணகிரியா? Okay okay. நான் இப்போ தான் எங்கள் திருவண்ணாமலை செங்கம் வந்தேன். 2 வீக் இருக்கும். Fifth like Girish, thank you. Please hi hi hello. எப்படி? நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சு. நீங்கள் என்ன சாப்பிட்ட? சப்பாத்தி குருமா, அப்புறம் எங்கள் ஆற்றுல பிடிச்ச மீன் வறுத்தது. ஓகே அண்ணா, ஓகே அண்ணா. சொந்த ஊர் கிருஷ்ணகிரி. அங்கே பேசல இருக்குமே. கிரீஷ் அண்ணா என்ன சாப்பிட்டீங்க? சரவண சரவண, நீ ஒரு முறை பாடல் வெளியீட்டு விழாவை தூங்கி வைப்போம். அதற்காகத்தானே இவ்வளோ பாடுபடுகிறேன். பாடல் தூங்கி வெளியீட்டு விழாவுக்கு மட்டுமா? காலேஜு, ஸ்கூலு, துணி கடை, அப்படி இப்படி ப்ரொமோஷன் எல்லாத்துக்கும் தான் இவ்வளோ ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். அந்த இடத்துக்கு நானும் ஒரு நாள் போவேன். அன்னைக்கு நீங்கள் பார்க்கணும், பார்த்துக்கோங்க. நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க? இப்போ வேலை பார்க்கலண்ணா. முன்னாடி வேலை பார்த்துட்டு இருந்தேன். இப்போ வேலை பார்க்கல. இப்போ 1.5 வயசில் ஒரு பையன் இருக்கேன், குழந்தை இருக்கு. அடேங்கப்பா, இவ்வளவு மெசேஜா? ஏ, கண் வைக்காதீங்கப்பா. நானே இப்போ தான் இது என்ன சொல்கிறது, நானும் ஒரு 8 9 லைவ் போட்டிருக்கேன். ஆனால் இதுவரை இப்படி வந்ததில்லை, இன்னைக்கு தான் வருது. போன வெள்ளிக்கிழமை வந்தேன், அதுக்கப்புறம் இன்னைக்கு தான் வந்திருக்கேன். கண் வைக்காதீங்க, சும்மா ஒரு ட்ரை வேண்டாம். ரைஸ் சாம்பார். எந்த ஊர் நீங்கள் கிரீஷ் அண்ணா? உங்கள் ஐ கண்ணை நல்லா பாருங்க. பொய் சொல்லக்கூடாது, ஐஸ் வைக்கக்கூடாது, சரியா? ஐஸுக்கு ஐஸு. வால்பாறை ஊட்டி பக்கம். ஓகே, சும்மா. காலை வைக்கட்டுமா? காலை வெட்டிடுவேன். இத்தனை பேர் இருக்க இடத்துல காலை வைக்கட்டுமான்னு. சரி, நீங்கள் ஒருத்தராவது சொல்கிறீங்களே, சந்தோஷப்பட்டுக்கிறேன். பரவாயில்ல, ஓகே. பொள்ளாச்சி பக்கம். வால்பாறை ஊட்டி கீழே தானே சொல்லுவாங்க. பொள்ளாச்சி இளநீ மலைவாழ் நேர்த்திக்கடனா அதை அப்படியே தான் உண்மை பதிவே புதுப்பீங்க. இது எங்கேயோ பார்த்து காப்பி அடிக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல பரவாயில்ல, நீங்கள் ஒருத்தராவது புகழ்றீங்களே, புகழ்ந்துட்டு போங்க உங்கள் ஆசைக்கு. கிரீஷ்ங்க. ஆ, கன்னியாகுமரி. பாலசுப்ரமணியம், உங்களை தான் வந்தது எதிர்பார்த்துட்டு இருந்தேன். Okay okay. அதான் என்ன வேணால் பண்ண, தயவு செய்து படுத்தாதீங்க. ஏன்ப்பா நான் என்ன பண்ணுறேன்? ஜாலியாக தானே பேசுகிறேன். இப்படி சொல்லக்கூடாது. ஓகே. இப்போ அப்படி அந்த லைக்கே போட்டுருங்கப்பா. லாஸ்ட் வீக் கன்னியாகுமரி அப்படிங்களா? Okay okay. Kanyakumari தான் டிஸ்ட்ரிக்ட் கன்னியாகுமரி. என் ஊர் வந்து மார்த்தாண்டம், திருவனந்தபுரம் பக்கம், கேரளா. பேசுங்க, பாடாதீங்க. நான் பாடவே இல்லையே. ஓ, பொள்ளாச்சி இளநீர் பாடினதா? கஷ்டமாக தான் இருந்திருக்கும் உங்களுக்கு, எனக்கு தெரியும். ஏன்னா எனக்கு பாடவே வராது. பரவாயில்ல, எனக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, அது தானே எப்படியோ வந்துருச்சு. ஃபேவரட் வீடியோஸ் வணக்கம், வாங்க. அழகு பாண்டி ஹாய், வாங்க வாங்க. ஓ, நீங்கள் பேசுகிறது பாடுறது மாதிரி இருக்கோ? டெய்லி வாங்க என்ன?